ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே எயிட்டீன்த்து எபிசோடில் லைவ்ல நடந்த சில விஷயத்த தாங்க பார்க்க போகிறோம். இந்த தர்பூசணி பழம் திருந்தவே மாட்டேங்கிறாருங்க. ஏற்கனவே இந்த பாரு பண்ணுற அட்ராசிட்டி தாங்க முடியல. இதில் இந்த பிக் பாஸ் வேறு தர்பூசணி பழத்தை உள்ளே அமிச்சு, அந்த ஆள் தர்பூசணி பழம்னு என் நேரத்தில் பேரை வச்சாரோ தெரியல, அதை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிற ஓனர்ஸ் எல்லாம், அதாவது அந்த ஃபேக்ட்ரியோட ஓனர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, அதுவும் லேடிஸ் பைப்புள்ளைங்களா கூப்பிட்டு, வாங்க வாங்க நீங்கள் ஒரு பக்கம் கடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆளும் வந்துட்டு ஒரு பக்கம் கடிச்சிக்கிட்டு தர்பூசணி பீஸை அப்படியே அந்த சீனை வந்துட்டு ரீக்ரியேட் பண்ணுறாராம்மா. செம்ம கடுப்பாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது யாராக இருந்தாலும் கேவலமாக தான் சொல்ல தான் செய்வாங்க. பாருவுமே இதை பற்றி எவ்வளவோ சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே கியூசி பண்ணும்போது வந்துட்டு வினோத்க்கு கம்ருதீன்கெல்லாம் வந்துட்டு ஒரு சில ஃபைட் வந்துடுது. கம்ருதீன் செம காண்டாயிடுறாரு. வினோத்தோட இது எதுவுமே செலக்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. வினோத் மேலே இருந்த பழைய காண்டில் நம்ம தர்பூசணி பழம், அதனால காண்டாயிட்டு கம்ருதீன் செம கோவமா திட்டுறாரு. ஆல்ரெடி முதலே வினோத்தும் அவருமே வந்துட்டு கேமரா முன்னாடி சொல்லியிருப்பாங்க, இன்னைக்காண்டி தர்பூசணி பழம் வந்துட்டு வேணும்னே எங்கள் இது ரிஜெக்ட் பண்ணால் தர்பூசணி பழம் பொழக்கப்படும், தர்பூசணியோட ஃபேன்ஸ் யாரும் கோச்சிக்காதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வினோத் ஒரு பக்கம் செமையாக கலாய்ப்பார். அந்த ஆளுக்கு ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கானா, ஆ இருக்கு இருக்கு இருக்கு, பாவம் யாரும் கோச்சிக்காதீங்கப்பா, சும்மா சொன்னேன் அப்படின்ட்டு வினோத் நடுவில் பைப்பில் கலாய்ச்சிட்டு போயிடும். அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த தர்பூசணி பழமும் குவாலிட்டி செக்கப்பை பண்ண செம காண்டான தர் கம்ருதீன், யோ நீ எல்லாம் ஒரு மனுஷனையா, சரியான பொம்பளை பொறுக்கி, எல்லா பொம்பளைங்கிட்டையும் வந்துட்டு இது பண்ணிக்கிட்டு சுற்றிட்டு இருக்க அப்படி இப்படின்னு அவர் பேச வாய் விட, ஒரு பக்கம் நம்ம தர்பூசணி பழம் நீ எல்லாம் ஒரு மனுஷனா, ஒரு பொண்ணை பற்றி வந்துட்டு இது பண்ணி விட்றேன்ட்டு இவரும் ஒரு பக்கம் வாய் விட்டார். ஸ்டோரி சொல்லும் போது உன் கதையை சொல்கிறத விட்டு ஒரு பொண்ணு கூட டேட்டிங் போன ரெண்டு வருஷம்னு சொல்லிட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் வெக்கமாக இல்லை, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா நீன்ட்டு இவரு ஒரு பக்கம் கேட்க, அவரு ஒரு பக்கம் நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா பொம்பளை பொறுக்கி பொறுக்கி பொறுக்கின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் சொல்ல, ரெண்டு பேரும் மாறி மாறி ஒருத்தர் மேலே ஒருத்தர் சாணியை வாரி பூசிக்கிறாங்க. ஏற்கனவே உங்கள் பேர் டேமேஜாக தான்டா இருக்குது, இதில் நீங்களே ஏன்டா டேமேஜ் பண்ணிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு இவங்க ரெண்டு பேர் பண்ணுறத பார்க்கும்போது. சிரிப்பாகவும் இருந்துச்சு. பயப்புள்ளைங்க உண்மையை சொல்லிக்குதுங்க மாறி மாறின்ற மாதிரி இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.